கோவை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் வரும் 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை நாட்டின் முதன்மை மூலப்பொருட்கள் மற்றும் ஆதார வளங்களுக்கான ராமேட் இந்தியா 2024 என்னும் கண்காட்சி நடைபெற உள்ளது என கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் தெரிவித்தார். கோவை அண்ணாசிலை பகுதியில் கொடிசியா அரங்கில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கூறியதாவது: இந்திய திருநாட்டின் முதன்மை மூலப்பொருட்கள் மற்றும் ஆதார வளங்களுக்கான கண்காட்சியாக திகழும் ராமேட் இந்தியா 2024 என்னும் கண்காட்சி வருகின்ற 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 3 நாட்கள் கொடிசியா வளாகத்தில் நடைபெறும் எனவும், இக்கண்காட்சியில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், மெட்டீரியல் ஹேண்ட்லிங் உபகரணங்கள், தளவாடங்கள், துறை சார்ந்த பொருட்கள் மற்றும் சேவைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளது. தொழிற்சாலைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அமையும் இக்கண்காட்சியில் automobiles, textiles, engineering, foundry, electrical மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் அடிப்படையில் கட்டமைப்பு, தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், ரயில்வே, வான் சார்ந்தவை, பாதுகாப்பு, எண்ணெய் மற்றும் எரிவாயு மற்றும் மேம்பாடு என பல துறை தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள் குறித்து காட்சிப்பட உள்ளது. நாட்டின் முக்கியமான மூலப்பொருட்கள் மற்றும் ஆதார வளங்களுக்கான ஒரு கண்காட்சியாக இக்கண்காட்சி அமைய உள்ளது என்றார். கண்காட்சியில் தமிழ்நாடு, ஆந்திரா, ஹரியானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் மேற்கு வங்காளத்தில் இருந்தும் தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் எனவும், கண்காட்சியில் சுமார் 10,000 பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்ப்பதுடன் 150 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். 6 மாநிலங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர்கள் 55 அரங்குகளை அமைக்க உள்ளதாகவும், 20க்கும் மேற்பட்ட நேரடி உற்பத்தியாளர்கள் இங்கு பங்கேற்க உள்ளதாகவும், இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு தொழில் அமைப்புகள் பிரதிநிதிகள் இங்கு வருகை தர இருப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கொடிசியா செயலாளர் யுவராஜ் ராவ்மேட், இந்த கண்காட்சி தலைவர் சரவணகுமார் ராவ்மேட், ராவ்மேட் கண்காட்சியின் துணைத் தலைவர் ஸ்ரீதர், 3B என்னும் கண்காட்சியின் தலைவர் ஜெகதீஷ், 3B கண்காட்சியின் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.